சுயமரியாதை இயக்கம் தோற்றம். தந்தை பெரியார் அவர்கள் ஈரோடு நகரவைத் தலைவராக இருந்து செயற்கரிய காரியங்களை அந்த காலத்தில் கருதப்பட்ட பல காரியங்களை செய்தார். அதே காலத்தில் சேலத்தில் நகர்மன்ற தலைவராக இருந்த ரா ராஜகோபாலாச்சாரியார் பெரியார் ஈரோடு நகரவை சார்பில் நிகழ்த்தி கொண்டிருக்கும் தொண்டுகளை பாராட்டினார். பெரியாருக்கு இயல்பில் அமைந்த தன்னலம் சிறிதும் எண்ணாத உளப்பாங்கும் தொண்டுணர்ச்சியும் பொது வாழ்வில் நல்லவற்றை செய்ய வேண்டுமென துடிதுடிப்பும் எதிர்ப்புக்கும் அஞ்சாத உளத்தன்மையும் அவருக்கு நன்கு புலனாயிற்று. வீட்டளவிலும் ஈரோடு நகர அளவிலும் பெரு வெற்றியை கண்டு விளங்கிய பெரியார் பெரியாரை ராஜகோபாலாச்சாரியார் நாட்டளவில் நாட்டளவிலான பொது வாழ்வுக்கு தொண்டுக்கு இவர் சிறந்தவர் என்று அடையாளம் கண்டு இவரை காங்கிரஸில் சேரும்படி செய்தார். காங்கிரஸில் சேர்ந்ததும் அக்காலத்தில் தமிழ் யாருக்கு கிடைக்க முடியாத தம் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர், செயலாளர் போன்ற பொறுப்புமிக்க பதவிகள் பெயர் பெரியாருக்கு கிடைக்க வழி செய்தார். இக்காலத்தில் பெரியாரின் தன்னலம் கருதாத தொண்டின் சிறப்பு தமிழ்நாடு முழுவதும் அல்லாமல் இந்திய நாடு முழுமையிலும் பேசப்பட்டது. ஒத்துழையாமை இயக்க போராட்டம், கள்ளுக்கடை மறியல், கதர் பெருக்கும் திட்டம், தீண்டாமை ஒழிப்பு பெரியாருக்கு இணையாக இந்திய அளவில் யாருமில்லை என்ற புகழை பெரியார் பெற்றார். பெரியார் தம்முடைய பேச்சாலும் உழைப்பாலும் காங்கிரசிற்கு தொண்டு செய்ததோடு பெரும் பணத்தை செலவழித்தும் கோர்ட்டுக்கு போகக்கூடாது என்ற கொள்கைக்காக தமக்கு வரவேண்டிய பெரும் பணத்தை இழந்ததும் இல்லாமல் காங்கிர காங்கிரஸில் பணி செய்தார். காங்கிரஸில் இருந்தபோது பெரியார் தமிழ்நாட்டில் வாழும் பெரும்பாலான தமிழர்களின் நன்மைக்கானவற்றை செய்யவே முனைந்தார். நன்மை செய்ய முடியும் என நம்பித்தான் நீதி கட்சியில் சேராது காங்கிரஸில் சேர்ந்தார். காங்கிரஸில் பயனில்லை என்று கண்டதும் காங்கிரஸை விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியேறினார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய நோக்கங்களை நிறைவேற்ற ஒரு இயக்கத்தை சுயமரியாதை இயக்கம் என்ற பெயரில் கண்டார். தம் கொள்கையை பரப்பவே குடியரசு என்னும் வார இதழை கண்டார். சுயமரியாதை இயக்கத்தின் இலக்கு: சமூக வாழ்வில் ஒருவருக்கொருவர் எந்த உயர்வு தாழ்வும் இருக்கக்கூடாது. மனித சமூகம் பொருளாதாரத்தன்மையில் ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் எல்லா பொருளும் பூமியும் எல்லோருக்கும் சமமாக இருத்தல் வேண்டும். மக்கள் சமூகத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எவ்வித வித்தியாசமும் இல்லாமல் சகல துறைகளிலும் சமத்துவம் இருக்க வேண்டும்.
மனித சமூகத்தில் ஜாதி, மதம், தேசம், வருணம், கடவுள் ஆகிய அபிமானங்களை அறவே ஒழித்து உலக மனித சமூகம் சமூக ஒற்றுமையே நிலவ வேண்டும் என்றார். உலகில் உழைப்பாளி என்றும் முதலாளி என்றும் உயர்வு தாழ்வு இல்லாமல் சம் சமூகத்தின் தேவைகளுக்கு சகல மனிதர்களும் பாடுபட்டு அவற்றின் பயன்களை சரிம சரிசமமாக அனுபவிக்க வேண்டும் என்றார். ஒவ்வொரு மனிதனும் எல்லாவற்றுக்கும் எல்லா விதத்துக்கும் அடிமையாகாமல் அவரவர் அறிவு, ஆராய்ச்சி, காட்சி, உணர்ச்சி ஆகியோர்களுக்கு இணங்கி நடக்க சர்வ சுதந்திரம் இருக்க வேண்டும் என்ற கொள்கைகளை மையமாக வைத்து சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கினார். குடியரசு இதழ். அடுத்து குடியரசு இதழ் தோற்றம். குடியரசு வார பத்திரிகையை ஈரோட்டில் தொடங்கினார். அதன் பதிப்பாளராக நாகம்மையார் பொறுப்பேற்றார். இவரது அச்சகத்துக்கு உண்மை விளக்க அச்சகம் என்று பெயரிட்டார். ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சாமிகள் அவர்கள் குடியரசு இதழ் முதல் அத இதழை வெளியிட்டார். மக்களுக்கு சுயமரியாதையும் சமத்துவமும் சகோதரமும் சகோதரத்துவமும் ஓங்கி வளர வேண்டும் என்றார். உயர்வு தாழ்வு என்னும் உணர்ச்சியே நமது நாட்டில் வளர்ந்து வரும் ஜாதி சண்டை என்னும் நெருப்புக்கு நெய்யாய் இருப்பதால் இவ்வுணர்ச்சி ஒழிந்து அனைத்து உயிர்களும் ஒன்று ஒன்றுக்கொன்று என்றும் என்னும் உவமை உண்மை அறிவு மக்களிடம் வளர வேண்டும் என்ற நோக்கங்களை குடியரசு அடிப்படையாக கொண்டிருந்தது. குடியரசு குறித்து தந்தை பெரியார் அவர்கள், நான் ஏடு நடத்துவது என்னுடைய புகழையோ செல்வாக்கையோ வளர்த்து கொள்ளவும் அதை வைத்து பிழைப்பு நடத்தவும் அல்ல. இக்கருத்துக்களை சொல்லும் நிலையில் நான் இருக்கிறேன். சொல்ல வேண்டியது கருத்துக்களை நானே எழுதி, நானே அச்சு கோர்த்து, நானே அச்சிட்டு, நானே படித்து கொள்ளும் நிலைக்கு போனாலும் இழப்பை பொருட்படுத்தாமல் வெளியிடுவேன் என்று சூளுரைத்தார். முதல் மாகாண சுயமரியாதை மாநாடு. செங்கல்பட்டு முதல் மாகாண சுயமரியாதை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரியில் நடைபெற்றது. இம்மாநாடு டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியனை தலைவராக கொண்டு நடைபெற்றது. இதில் பெண்களுக்கு சொத்துரிமை உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வகுப்பு வாரி உரிமை, கம்யூனல் ஜீவோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் எழு எழுத படிக்க தெரியாதவர்கள் நூற்றுக்கு ஏழு பேர் அல்லது ஒன்பது பேர் மட்டுமே. அது மூணு சதவீதம் உள்ள பார்ப்பனரோ தங்களில் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதத்திற்கு மேல் படித்திருந்தனர். மற்ற மக்கள் எல்லோருக்கும் நூற்றுக்கு ஐந்து ஐந்து சதவீதம் பேரே படித்திருந்தனர். பார்ப்பனர் அல்லாத இந்துக்களோ நூற்றுக்கு மூணு சதவீத சதவிகிதத்தினர் தான் படித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் கல்வி இலாக்காவில் இருந்த மொத்த உத்தியோகம் ஐநூற்றி பதினெட்டு. அதில் ஐநூற்று பதினெட்டு இடங்களில் பார்ப்பனர் மட்டுமே முன்னூற்றி தொண்ணூத்தொம்பது பேர் இருந்தார். கிட்டத்தட்ட நானூறு பேர்.
மக்கள் தொகையில் நூற்றுக்கு மூணு பேராக உள்ள மூணு விழுக்காடு பார்ப்பனருக்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது உத்தியோகங்கள் கிடைத்திருக்கையில் நூற்றுக்கு எண்பத்தி நாலு விழுக்காடுகள் விழுக்காடுகள் உள்ள பேர்களாக பார்ப்பனல்லாத இந்துக்களாகிய நமக்கு கிடைத்த உத்தியோகம் பதினெட்டு மட்டுமே. பார்ப்பனர்களின் ஆதிக்கத்தை தகர்த்தெடுக்க போராட்டம்தான் வகுப்புரிமை போராட்டமாகும். வகுப்புரிமை குறித்து பெரியார் கருத்துக்கள். எப்பொழுது ஒருவனுக்கு அவனுடைய தன் மதம், தன் ஜாதி, தன் வகுப்பு என்பது பிரிக்கப்பட்ட பின்பு அவன் தன் மதம், தனது ஜாதி என்ற வகுப்பு வகுப்புக்கு என்று ஒரு உரிமை கேட்பதில் என்ன தப்பிதமோ அயோக்கியத்தனமோ இருக்க முடியும்? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்பது தேசத்தின் கட்சியின் பொது உரிமை. நாட்டின் குடிமக்களின் உரிமை சகலமும் எல்லா வகுப்பாருக்கும் ஏற்றத்தாழ்வின்மையை சரிசமமாக நடத்த வேண்டியதுதான் என்பதுதான். பதவிகள் வழங்குவதில், உத்தியோகம் வழங்குவதிலும் அரசாங்கம் எந்த ஜாதியாருக்கும் எந்த மதத்தினருக்கும் பாரபட்சம் காட்டக்கூடாது. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு மதத்திற்கும் அதை சேர்ந்த மக்கள் எண்ணிக்கையில் எவ்வளவு இருக்கிறதோ அந்த எண்ணிக்கை விகிதப்படி பதவி, உத்தியோகம் முதலியவைகளை வழங்க வேண்டும். விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது என்று தன்னுடைய நியாயமான மனித உணர்வுகளை தந்தை பெரியார் போராட்டமாக போராட்டமாக வடித்தெடுத்தார். தந்தை பெரியார் பெரியாரின் போராட்டத்தின் விளைவாக மிகப்பெரிய புரட்சி உருவானது. அதன் பயனே இன்று தமிழ்நாட்டில் கல்வி வேலைவாய்ப்புகளில் சட்டப்படி நாம் அனுபவிக்கும் ஐ அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடாகும். தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதாவது நீதி கட்சி, பார்ப்பனல்லாத மக்களின் உரிமைகளை மீட்டெடுக்க doctor Natesan, doctor T M Nair, Sir P T Thyagarayar ஆகியோர் பெருமக்களின் முயற்சிகள் உருவானதே நீதி கட்சி, அதாவது ஜஸ்டிஸ் கட்சி என்று அழைக்கப்பட்ட தென்னிந்திய நல உரிமை சங்கமாகும். காங்கிரஸிலிருந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய பின் நீதிக்கட்சியின் செயல்பாடுகளை கூர்ந்து கவனித்த அவர்களின் செயல்பாடுகளை ஆதரித்தார். அதன் மூலம் சில நல்ல விளைவுகள் ஏற்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் முத்தைய முதலியார் முதலியாரால் வகுப்புவாரி உரிமை அரசாணையாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தேவதாசி ஒழிப்பு சட்டம் டாக்டர் முத்துசாமி முத்துலட்சுமி அவர்களால் முன்மொழியப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சட்டமாக ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் இந்தி கட்டாயமாக கட்டாய பாடமாக சொல்லித்தரப்பட வேண்டும் என்று சென்னை மாநகராட்சியில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை நீதி கட்சியினர் தோற்கடித்தனர். முழுமையாக ஆங்கிலேயரிடம் இருந்த மருத்துவத்துறையை தமிழர்களை கொண்டு மாற்றியவர் பனகலரசர். மருத்துவ படிப்பிற்கு சமஸ்கிருதம் படிப்பு தேவையில்லை என்று பெரியாரின் கருத்தை ஆணாகி ஆணையாக பிறப்பித்தார் பனகலரசர். டிசம்பர் பதினெட்டில் இவர் மறைந்தபோது யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது சேனாதிபதி இறந்து விட்டது போல் என்று பனகல் அரசன் மறைவு ஆகிவிட்டது என்று பெரியார் தெரிவித்தார். ஒரு காலத்தில் சமஸ்கிருதம் தெரிந்திருந்தால் மட்டுமே, படித்தவர்களுக்கு மட்டுமே மெடிக்கல் சீட் கிடைக்கும் என்பது இருந்தது. மற்றும்.